காலி சேலையெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க போட்டோ. எப்பா உனக்கு அறிவு இருக்கா? காலி சேலை எடுத்துட்டு வெளியே ஆயிரம் பேர் இருக்காங்களே, அதை போய் போட்டோ எடுப்பியா? கேமராவை கேமராவை பிடிச்சி பில்ம பிடிங்க நீங்க. யாரும் வெளியே போக உள்ள வாங்க.
வாசல்ல கேமரா புடுங்கி அடின்னு சொன்னார்ல, அவரோட ஃபர்ஸ்ட் கிஸ் வீடியோ இருக்கு. வந்து அடிச்சு வந்து எம்எல்ஏ பேர போடுங்க. வைகோ வைகோ சொன்னாரு, ரவுண்ட் பண்ணாரு.
கேமரா பிடிங்க அடிங்கன்றாப்ல.
கேமரா போடுற அடுறா அப்படின்னாங்க, எல்லாம் அடிச்சாங்க. நான் வெளியே
வாங்க. ஏங்க நுழைவாயில நிக்கிற தோழர்கள் எல்லாம் வந்து உட்காருங்க. ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள் எல்லாம் முக்கிய பிரமுகர்கள் தான், வந்து உட்காருங்க. இன்னும் அரங்கத்துல அவ்வளவு என்ட்ரன்ஸ்ல பாருங்க, எவ்வளவு பேர் நின்றுகிட்டு இருக்கீங்க. இந்த சேர்ல வந்து உட்காருங்க. சொல்லாமலே.
காலி சேரை எடுக்கிறதுக்கு காலி பையன் தான் இங்க வருவோம். நீ ஒரு டிவியில போடுறதுக்காக இதை எடுக்கிற. உள்ள போய் உட்கார போறீங்களா இல்லையா? இல்லாட்டி வீட்டுக்கு போங்க. கதிர் வெடித்து பிழம்பு விழ, கடல் கொதித்து சூடாற்ற, முழுமைமிகு நிலப்பரப்பில் முதற்பிறப்பு தோன்றிவிட, நதி வருமுன் மணல் தருமுன், அலைகளை கடந்தும் மலைகளை கடந்தும் உலகின் பல நாடுகளிலே அரங்கேறிய பதிமதுரை பெருவெளியில் பாண்டியர்களை பார்த்தவளா என் உயிரினும் மேலான செந்தமிழ் மொழியே, அத்தமிழ் மொழியை தாலாட்டிய செந்தமிழ் மண்ணே, வணக்கம். சாத்தூர் நகரில் எண்ணற்ற முறை பேசியிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலின் போது பேசியிருக்கிறேன். அன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பண்பாளர் எஸ் ஆர் நாயுடு மறைந்த பிறகு சங்கரபாண்டியபுரம் முதலாளி சீனி நாயக்கர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவோடு சட்டமன்றத்திற்கு போட்டியிட்ட போது பதினைந்து நாட்கள் இந்த தொகுதியிலே தங்கி சட்டக்கல்லூரி மாணவனாகிய நான் தெரு தெருவாக சென்று வாக்கு கேட்டிருக்கின்றேன். பின்னர் அவர் நன்றி தெரிவிப்பதற்காக கால்நடையாக நடந்து இந்த தொகுதியின் அத்தனை கிராமங்களுக்கும் அவர் சென்ற போது அவரோடு நான் சென்றிருக்கிறேன். இந்த சாத்தூர் நகருக்குள் நுழைந்தவுடன் தியாகச்சுடர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய சிலைக்கு மாலை அணிவித்து விட்டு நான்கு தெருக்கள் சந்திக்கின்ற அந்த முனையிலே நின்று பல்லாயிரக்கணக்கானவர்கள் திரண்டிருக்கிற கூட்டத்திலே பேசுவதற்கு முன்பு அந்த திசை வழி செல்லுகிற தெருவிலே உள்ளே நுழைந்து.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.